ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai lovers. இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாமா? எல்லாம் நிற்க வச்சு கேட்டுட்ருக்காங்க ரோகிணியை, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண எல்லாமே. அப்போது வந்து மனோஜ் வந்து நான் தான் பண்ணேன், ரோகிணியோட மாமா எனக்கு இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரல, மலேசியாலேருந்து வரலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்கல்ல. அப்போ வந்து உனக்கு இது முன்னாடியே தெரியும்னா நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போட்டு அடிக்கிறாங்க. ஏன் நீ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொன்னால் அவளை அடிப்பீங்களா, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ உனக்கு தெரிஞ்சதில்ல, அப்போ நீ அடிச்சிருக்கலாம்ல அவளை அப்படின்ட்டு கேட்குறப்ப அடிக்கவே இல்லை, நான் அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூச்சு வாங்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு மீனா போகிறா. நீ இரு, நீ ஒன்றும் எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இரு மீனா, நீ எது சொன்னாலும் இப்போ அவங்களுக்கு கோவமாக தான் இருக்கும், நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எதுவும் யாரும் பேசாதீங்க, நான் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறேன். சரி மேம், இவ்வளோ நாள் இது பண்ண, இதெல்லாம் நீ இப்போ எதுக்கு பண்ணேன்னுன்ற உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து மனோஜ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஃபஸ்ட்டு மனோஜை தான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வந்து நான் வந்து பா மசாஜ் பண்ணுறதுக்காக நான் போவேன். அப்போ தான் நான் விஜயா ஆண்டி அவங்க அதை பார்த்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு அப்புறமா இவங்க தான் உங்கள் பையன் எல்லாமே தெரிய வந்துச்சு. இவங்க வந்து பணக்கார பொண்ணாக பார்க்குறாங்க, அதனால நான் வந்து இவங்கக்கிட்ட அப்படி நடித்தேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்ட்டு நான் சொன்னேன். சரி உங்கள் அப்பா அம்மா பற்றி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து மலேசியாவில் தான் பிறந்து வளர்ந்தேன், நான் கோடீஸ்வரி தான் நான். எங்கள் அப்பா வந்து ரொம்ப குடிப்பார், குடிச்சிட்டு க எங்கள் அம்மா விட்டுட்டு வேறு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ நான் அப்போ அதனால் எங்கள் அப்பாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நாங்கள் இப்போ வந்து எங்கள்கிட்ட காசு பணம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உங்கள்கிட்ட காசு பணம்லாம் இல்லையா, அப்போ நீயும் மீனா ஒன்று தானா, எல்லோரும் என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கோவம் வருது. அப்படி அப்புறம் வந்து சரி காசு பணம் அப்பா அம்மா எதுவும் இல்லைன்னு சொல்கிற, அப்போ எப்படி உனக்கு இந்த இது மனோஜ் காசு கேட்குறப்பெல்லாம் எங்கள் அப்பா அனுப்பிச்சாரு அப்பா அனுப்பிச்சாருன்னு எடுத்து கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது, நான் பார்லரை விற்றுட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ இன்னும் ஷாக் ஆகுது எல்லாருக்கும். இப்போ அப்போ நீ அங்கே வேலைக்கு தான் செய்கிறியா, இந்த வேலை இந்த வேலை வேறு நீ செஞ்சுருக்கியா, எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்யை வந்து மறைச்சி வச்சுருக்க, நீ ஒரு உண்மையாவது நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்கும் கோவம் வருது. ஆமாம் நான் பார்லரை விற்றுட்டேன், நானே இப்போ அவங்கக்கிட்ட வேலைக்கு தான் செய்கிறேன், இந்த பூக்காரியே சொந்தமாக வச்சுட்டு பா இது பண்ணிகிட்ருக்கா, நீலாம் எதுக்கு இருக்கிறியோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வருது. சரின்ட்டு பேசிகிட்டே இருக்காங்க. இன்னும் எதாவது இருந்தால் சொல்லு தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் என் பிள்ளைய நீ இது பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா ரோகிணி. இதாக விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி, நீங்கள் வந்து புள்ள தான் பெற்றீங்க, நான் தான் மனோஜை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக நான் தான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் முத்து சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டான், இப்போ தான் பிஸ்னஸ்லாம் பண்ணுறான், நீ வாயை மூடுடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க.
ரோகிணி தான் எல்லாம் பண்ணதா? சரிம்மா இவ்வளோ நீ பண்ணிட்ட, உன் உன் சைடு இருக்கிறதெல்லாம் நீ சொல்லிட்ட, நீ ஏன் இந்த பொய் சொன்ன, மலேசியாலேருந்து வரல, எல்லாமே இப்போ ஓகே, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லை இதுவும் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே பொய், இப்போ நான் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிடுறாங்க. ரோகிணியோட உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுது. இன்னும் வேறு எதாவது கேட்குறாங்க, வேறு எதாவது இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க, எதுவும் இல்லை அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கிறதை இப்போ வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. அடுத்த உண்மை அதுதான், பார்க்கலாம் அது எப்போ தெரிய வருதுன்னு சொல்லிட்டு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.